அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல் டே vlog video தான் பார்க்க போறோம். முதல்ல காலையில ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்படியே வசுவும் பண்ணிட்டேன். காலையில ஃபஜர் டைம் இல்லையா, அதனால ஃபஜர் நமாஸ் படிச்சு முடிச்சுட்டேன். இந்த மாதிரி ஃபஜர் நமாஸ் படிச்சா எனக்கு அந்த நாள் ரொம்ப ஹாப்பியா போகும். நான் என்னென்ன நினைக்கிறேனோ அது எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும். ஆனா ஒரு சமயத்துலதான் என்னால எழுந்திருக்க முடியறது இல்ல. காலையில பசங்களுக்கு மட்டன் போட்டு மேக்ரோனி தான் செஞ்சேன். எனக்கும் பசங்களுக்கும் ஃபேவரட்டான டிஷ்ஷுன்னே சொல்லலாம். அதனாலேயே நான் அடிக்கடி செஞ்சிருவேன். நான் அரை கிலோ பாக்கெட் மேக்ரோனி செஞ்சுட்டேன். எல்லாருக்கும் டிஃபனுக்கும் இதுவே சாப்பிட்டுருவாங்க. மேக்ரோனி ரெடி ஆகிறதுக்குள்ள பசங்களுக்கு பால் சூடு பண்ணி கொடுத்தாதான் எழுந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பால் கொடுத்து எழுப்பாட்டிட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் பையனுடைய ட்ரெஸ் எல்லாமே இருந்தது, அதெல்லாம் அயன் பண்றதா இருந்தது. எல்லாமே அயன் பண்ணி வச்சுட்டு பசங்களும் ரெடி ஆயிட்டாங்க. அப்படியே மேக்ரோனியும் ரெடி ஆயிடுச்சு. பிளேட்ல போட்டு ஆறுறதுக்கு ஃபேன்ல வச்சுட்டேன். காலையில சூடு சூடா சாப்பிட முடியாது, அதனால மேக்ரோனி ஆறுற வரைக்கும் என் பொண்ணுக்கு தலைவாரிட்டேன். தலைவாரி முடிச்ச பிறகு பசங்களும் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே எழுந்திரிச்சிட்டேன்னா அந்த நாள் ஃபுல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாவும் இருக்கும், வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிருது. ஸ்கூல்ல எயிட் பிப்டீனுக்கு பெல்லு, அதனால எயிட் ஓ கிளாக் ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க வீட்ல இருந்து. மேக்ரோனியே லஞ்சுக்கும் கட்டிட்டேன். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனாலே காலையில செஞ்சுட்டேன்னா லஞ்சுக்கு கட்டுறதுக்கும் எனக்கும் ஈஸியா இருக்கு. லஞ்ச் பேக்ல lunch box, water bottle, snacks எல்லாமே வச்சுட்டேன். நான் தான் போய் விட்டுட்டு வரணும். ஹஸ்பண்ட் கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமாவே போயிட்டாரு. அதனால புர்கா வியர் பண்ணிட்டு ஸ்கூல்ல போய் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டேன். காலையில நேரத்துல டிராபிக் கொஞ்சம் அதிகமா இருக்குமா, அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிடுறது வீட்ல இருந்து. ஸ்கூல்ல போய் விட்டுட்டு வந்த பிறகு எனக்காக ஹெல்த்தியான ட்ரிங்க் போட்டு குடிக்கலாம்னு பெரிய நெல்லிக்காய் மூணு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். பத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்து மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டு அரைச்சுக்குங்க. இப்ப அரை கிளாஸ் தண்ணி போட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வடிகட்டிடுங்க. அவ்வளவுதான், நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ண இந்த ஜூஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. வயிறை சுத்தி இடுப்பு சுத்தி இருக்கிற ஃபேட்டை நீக்கிறதுக்கு இந்த ரெமெடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ஆம்லா ஜூஸ் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. இந்த ஜூஸ் டெய்லி காலையில வெறும் வயிறு, அப்படி இல்லைன்னா காலையில பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சூப்பரா ரிசல்ட் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பசங்களும் ஸ்கூல் காலேஜ் போன பிறகுதான் எனக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்குவேன். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வீடு கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல பெட் கவர் எல்லாமே உதறிட்டு பெட்ஷீட் எல்லாமே மடிச்சு வச்சுட்டேன்.
சோஃபா மேல இருக்கிற பெட்ஷீட் எடுத்துட்டு இதுவும் மடிச்சு வச்சுட்டேன். காலையில ஆபீஸ்க்கு ஸ்கூலுக்கு போட்டுட்டு போற ட்ரெஸ் எல்லாமே அயன் பண்றது இந்த சோஃபா மேலதான் அயன் பண்ணுவாங்க. நான் நைட்டே அயன் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா என்ன ட்ரெஸ் போடணுமோ அந்த ட்ரெஸ் கொடுங்க, நான் அயன் பண்ணி தரேன்னு சொல்லுவேன். நைட்டு தரவே மாட்டாங்க. காலையில நேரத்துல அந்த பரபரப்பான நேரத்துலதான் ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நானும் என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு ட்ரெஸ்ஸும் அயன் பண்ணி கொடுத்துருவேன். பொதுவா டஸ்ட் சேர்ற இடம் வீட்டுல வந்து பெட்டுக்கு அடியில, பெட்டுக்கு தலை வைப்போம் இல்லையா, அந்த சைட்ல பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒட்டடை டஸ்ட் அதுல எல்லாம் இருக்கும். அண்ட் அதே மாதிரி விண்டோ சைடு, ஃபேனு, ஏசி இதை மட்டும் கிளீன் பண்ணி வச்சுட்டா போதும், அடிக்கடி டஸ்ட் சேராது. எனக்கு இந்த மாதிரி கிளீன் பண்றது, அப்புறமா வீடு நிறைய பூச்செடிங்க வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூச்செடியில நிறைய பூ பூத்து அந்த பூ எடுத்து தலையில வைக்கணும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். டைனிங் டேபிள் மேல நானும் டெய்லி என்னதான் கிளீன் பண்ணி வச்சாலும் பசங்களோட புக்ஸ் தான் அடிக்கடி இருக்கும். நோட்ஸ், பென், அவங்களுடைய திங்ஸ் தான் இருக்கும். அப்படியே நான் ஃபேனும் கிளீன் பண்ணிட்டேன். என் பையன் லீவ்ல வீட்டுல இருக்கும்போது அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், கொஞ்சம் நாலு ஃபேன் மட்டும் நல்லா கிளீன் பண்ணிடு அப்படின்னு. அவனும் பிப்டீன் டேஸ் பிஃபோர் தான் ஃபுல்லா நாலு ஃபேனும் சூப்பரா கிளீன் பண்ணி கொடுத்தான். நான் டூ வீக்ஸ்க்கு ஒரு முறை ஃபேன்ல இருக்கிற டஸ்ட் எல்லாமே எடுத்துருவேன். இந்த ஸ்டிக்கர் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாரு. இதோட பிரைஸ் எவ்வளவுன்னு தெரியல, நான் கேட்டுட்டு இன்னொரு பிளாக்ல சொல்றேன். வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு ஃபுல்லா பெருக்கிட்டேன். யாரும் இல்லைன்னா எங்க வீட்டுல பாட்டு போட்டுட்டு வேலை செய்வேன். பாட்டும் கேட்ட மாதிரி இருக்கும், வேலையும் செஞ்ச மாதிரி இருக்கும். வெசல்ஸ் எல்லாமே கழுவி முடிச்சிட்டு எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். நேற்று ஈவினிங் ஸ்கூல்ல இருந்து பொண்ணை கூப்பிட்டுட்டு வரும்போது பைனாப்பிள் வாங்கிட்டு வந்தேன், ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு. அதுதான் கட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ரவுண்டா கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதோட தோல் எடுத்துருவேன். பைனாப்பிள்ல தோல் எடுத்துட்டு அப்படியே உப்பு மிளகா போட்டு, அப்படி இல்லைன்னா சர்க்கரை மேல தூவிட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். நான் மிக்சி ஜார்ல கட் பண்ணி போட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி மிக்சியில அடிச்சு நான் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். அன்னாச்சி பழத்துல விட்டமின் ஏ, சி இருக்கு. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே அதிகரிக்குது. கொலஸ்ட்ரால் அளவு குறைத்து இதயத்துக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. ஜூஸும் போட்டு குடிச்சிட்டு லஞ்சுக்கு எப்பயும் சமைக்கிற மாதிரி தான் மட்டன் முருங்கைக்காய் போட்டு தான் குருமா செஞ்சேன். முதல்ல மட்டனை வேக விடணும். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மட்டன், மஞ்சள் தூள், மிளகாய் தனியா தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மட்டனை வேக விட்டுறணும். மட்டன் வெந்த பிறகுதான் முருங்கைக்காய் போடணும். மட்டன் கூட சேர்த்து போட்டோம்னா முருங்கைக்காய் குழஞ்சிடும். தேங்காய் அரைக்கும் போது பட்டை லவங்கம் சேர்த்து அரைச்சோம்னா குழம்போட ஃபிளேவர் நல்லா இருக்கும், குழம்போட டேஸ்டும் நல்லா இருக்கும். முருங்கைக்காய் தேங்காய் பேஸ்ட் போட்டு கொதிக்க விட்டு முருங்கைக்காய் வெந்துருச்சுனாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வேலையை நிறைய செஞ்சதுனால ரொம்ப பசியும் எடுத்துருச்சு. அதே மாதிரி ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டாரு லஞ்சுக்கு. நானும் அவரும் சேர்ந்து லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஈவினிங் என் பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டு துவைச்ச துணி எல்லாமே இருந்தது, எல்லாமே எடுத்து மடிச்சும் வச்சுட்டேன். எப்ப மழை வருதுன்னு தெரியல, திடீர் திடீர்னு மழை வருது. நான் துணி துவைச்ச அன்னைக்கே நான் மடிச்சு வச்சிருவேன். பொண்ணு டியூஷன் போன பிறகு சிறகடிக்க ஆசை சீரியல் தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த சீரியல் தான் நல்லா விறுவிறுப்பா போகுது.
இந்த சீரியல்ல எல்லாருடைய ஆக்டிங்கும் சூப்பரா இருக்கு. பார்த்து முடிச்சுட்டு நைட்டுக்கு சப்பாத்தி செய்யலாம்னு மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவுல உப்பு தண்ணி போட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு மாவு கலக்கி ஒரு மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சப்பாத்தி செஞ்சோம்னா சப்பாத்தி சூப்பரா சாஃப்டா வரும். இந்த மாதிரி கொஞ்சமா மாவு எடுத்து நல்லா பெருசா திரட்டிட்டு எண்ணெய் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கத்தியால கட் பண்ணிட்டு கட் பண்ண மாவுல இந்த மாதிரி ரோல் செஞ்சு எடுத்து வச்சிருவேன். இந்த மாதிரி எல்லா ரோலையும் செஞ்சு வச்சிருவேன். அதுக்கப்புறமா ஒன்னொன்னா எடுத்து சப்பாத்தி கட்டையால பெருசா செஞ்சுட்டு தவால போட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு சப்பாத்தி செஞ்சு எடுத்து ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருவேன். நான் செய்யற சப்பாத்தி ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிடும். மதியம் செஞ்ச மட்டனும் முருங்கக்காய் போட்டு குருமா இருக்குது. அதனால சப்பாத்தி மட்டும் செஞ்சு நைட்டு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டேன்னா எல்லாரும் சாப்பிட்டுருவாங்க. நைட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் தூங்கிட்டோம். இதோட என்னுடைய விலாகும் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபுல் டே vlog எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் என்னுடைய வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இன்னைக்கான டே ரொம்பவே ஹாப்பியா ஃபுல்ஃபில்லா போச்சு. அடுத்த வாரம் இதே மாதிரி புது விதமான ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye friends.